நாம் தமிழர் கட்சியின் சார்பாக பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள சுரேஷ்குமார் அவர்களை பொதுமக்களுக்கு அறிமுகம் செய்யும் பொருட்டு வேட்பாளர் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் madathukulam நால் ரோடு பகுதியில் நாம் தமிழர் கட்சி மாவட்ட செயலாளர் பாலமுருகன் தலைமையில் அக்கட்சியின் மாநில மகளிர் ஒருங்கிணைப்பாளர் கோவை நர்மதா, மாநில கொள்கை பரப்பு செயலாளர் ஸ்ரீராம் ஆகியோர் பங்கேற்று ஒன்றிய அரசின் திட்டங்களை விமர்சித்ததோடு அதற்கு துணை போவதாக திமுக அரசின் போக்கையும் கண்டித்தனர். குறிப்பாக புதிய கல்விக் கொள்கையை ஒன்றிய அரசின் PM Sri பள்ளிகளை அனுமதித்ததாக கூறி மாநில அரசை விமர்சித்ததோடு madathukulam பகுதி கிருஷ்ணாபுரத்தில் செயல்பட்டு வரும் சர்க்கரை ஆலையை மேம்படுத்தி உற்பத்தியை பெருக்காதது ஏன் என்றும் கரும்பு விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை முன்னேற்ற எந்த நடவடிக்கையும் எடுக்காதது ஏன் என்றும் கேள்வி எழுப்பினர். இறுதியாக சின்னம் பறிக்கப்பட்டாலும் விரைவில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களால் அறிவிக்கப்பட உள்ள சின்னத்தை வீடுதோறும் கொண்டு சேர்த்து வேட்பாளரை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டனர்.
இந்த மண்ணின் நீர் வளம்.